வீட்டுக்கு வந்த குழந்தை கண்ணு முழிச்சு பார்க்குது. என்னடா இது, ரொம்ப ஆச்சரியம். எங்கள் எல்லாருக்குமே, நிறைய பேர் வந்திருந்தாங்க, எல்லாருக்குமே என்னடா இது இப்படியா நடக்குது, நாட்டில் இப்படிலாம் நடக்குமா, எதுக்கு இதுவரை கேள்வியே பட்டிருக்க மாட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அங்கே இங்கே கசமசா அப்படி இப்படி ஒரு சில பேச்சுக்கள் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, காட் is great அப்படின்ற மாதிரி ஏதோ கடவுள் கொடுத்த வரமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு மறுபடியும் அந்த குழந்தைக்கு வந்து வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு, குழந்தைக்கு இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருந்துச்சு, இந்த மாதிரி இங்கே தான் பிறந்துச்சு, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ணோம், குழந்தை இறந்துச்சுன்னு கொடுத்தாங்க டாக்டர், இதுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வேற டாக்டரை போயிட்டு கன்சல்ட் பண்ணாங்க. பண்ணதுக்கு அந்த டாக்டர் தான் கிளாரிஃபை பண்ணாரு. என்னன்னா, குழந்தைக்கு ஜுரம் வந்தது, ஃபிக்ஸ் வந்தது, அப்புறம் அட்மிட் பண்ணீங்க, அதுக்கப்புறம் ஒரு சில மருந்துகள் போட்டாங்க இல்லையா, அந்த மருந்துகள் போட்ட டைம் வந்துன்னா ஒரு குழந்தைக்கு வந்து ஹெவி ஃபீவர் இருக்கும்போது இன்ஜெக்ஷன் போடுறாங்கன்னா அந்த இன்ஜெக்ஷன் வந்து ஃபீவரை ஃபுல்லாக கம்மி பண்ணுற மாதிரியான ஒரு இன்ஜெக்ஷன் தான். அந்த இன்ஜெக்ஷன் போடும்போது மயக்க நிலையிலையும் குழந்தைனுடைய அதாவது உடம்புல எதுவுமே வந்து அசைவே இருக்காதாம். இப்போ பெரியவங்களுக்கு போட்டாலுமே அப்படின்னா அந்த ஒரு சின்ன குழந்தை அதுக்கு போய் போட்டால் எதனா ஒரு கை கால் அசைக்கிறது, முகம் அசைக்கிறது, கண் அசைக்கிறது எதனா இருக்குமா? எதுவுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் தான் குழந்தை ஒரு கண்டினியூஸாக ஒரு 6 மணி நேரத்துக்கிட்ட எதுவுமே அந்த அசைவுமே இல்லாமல் இல்லை இந்த மாதிரியே இருந்ததுனால குழந்தை வந்து இறந்துச்சுன்னு சொல்லி உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னு இந்த டாக்டர் வந்து சொல்லியிருக்காரு. அதனால குழந்தை வந்து இறக்கலாம் இல்லை, அந்த 6 மணி நேரம், ஒரு 6 மணி நேரம் வரையும் அந்த மருந்து அப்படிதான் வேலை செய்யும். அந்த மருந்து முடிஞ்சிட்டோடனே குழந்தை நார்மலாக ஆகிக்கிட்டு இருக்கு, அப்போதான் நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, அப்போதான் குழந்தை கண் முழிச்சு பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி ஓகேங்க டாக்டர் அப்படின்ட்டு அப்புறம் பேசி கீசி என்ன டாக்டர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தைக்கு ஆக்சுவலாக என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அப்போ அந்த டாக்டர் வந்து குழந்தைக்கு நிறைய உள் உடம்புல நிறையவே ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, உடலுக்குள்ளே நிறையவே பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தார் பேரண்ட்ஸ் கிட்ட. பட் நம்ம வந்து அந்த டைமில் எல்லாத்தையும் கிளியராக கேட்க முடியாது இல்லையா, ஏன்னா பார்க்குற எனக்கே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. குழந்தை இறந்துச்சுன்னு கொடுத்தாங்க, அது இல்லாமல் அந்த குழந்தை ரொம்ப வருஷம் கழிச்சு பிறந்த குழந்தை. அப்போ அப்படி இருக்கும்போது அவங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும், அவங்க பேரண்ட்ஸாக இருந்து, நானுமே ஒரு பேரண்ட்டு தான், எனக்குமே 2 குழந்தை இருக்குது. அப்போ அப்படி யோசிச்சு பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த டைமில் நம்ம எதுவும் யார்கிட்டையும் போய் கிளியராக கேட்க முடியல. சரின்ட்டு இந்த மாதிரி நடந்தது. அப்புறம் இந்த டாக்டர் என்ன சொல்லியிருந்தாரு, குழந்தை வந்து மேக்ஸிமம் ஒரு 2 இயர்ஸ் கிட்ட தான் வந்து இருக்க மாதிரி இருக்கும். அந்த 2 வருஷமே வந்து நீங்கள் எவ்வளோ ஹாப்பினஸ் கொடுக்கணுமோ, என்னெல்லாம் அந்த குழந்தைக்கு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிக்கோங்க, குழந்தை இருக்கிற வரையும் நமக்கு லாபம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கன்க்ளூஷன் கொடுத்துருந்தாரு. சரி ஓகே, என்ன பண்ணுறது, கடவுள் கொடுத்த வரம் நமக்கு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அந்த குழந்தையுமே நல்லாவே இருந்துச்சு, நல்லா ஹாப்பியாக பார்த்துக்கிட்டாங்க. இப்போ தான் வந்து ஒரு 2 டேஸ் முன்னாடி அந்த குழந்தை இறந்துடுச்சு. இது நடந்து முடிஞ்சு 2 இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலும் அவங்களோட மனசில் எவ்வளோ பாதிப்பு இருக்கும், அவங்களோட மனசு எவ்வளோ கஷ்டம் இருக்கும், எவ்வளோ வலிகளை அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியும், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஒரு சில ஒரு 100% ஒரு 50% தான் வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாமே வந்து நம்ம சொல்லிட முடியாது இல்லையா? ஸோ ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம கட் பண்ணியிருந்தாலும் அந்த விஷயங்கள் ஏன் சொல்லலை அப்படின்றது எவ்வளோ இதை விட எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால மட்டும்தான், அதனால தான் சொல்லலை. சரி ஓகே, இது ஏன் இந்த வீடியோ நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன்னா, இது வந்து டாக்டர்ஸ் பண்ண தப்பா, இல்லை மருந்து மாத்திரைகள் பண்ண தப்பா, மருந்து மாத்திரைகள்னால இந்த மாதிரி வந்த பிரச்சனையா என்னன்னு நமக்கு தெரியல. யாரு எந்த குறை சொல்றதுமே நமக்கு தெரியல இல்லையா? அதனால நம்மளோட குழந்தை நமக்கு ஒரு டைம் தான் கிடைக்கும். ஒரு டைம் நமக்கு வந்து வரத்தை இழக்கிற மாதிரி நீங்கள் எதுவும் நடந்துக்காதீங்க, இழக்கிற மாதிரி வச்சுக்காதீங்க. நீங்கள் போகிற டாக்டருமே நீங்கள் போகிற ஹாஸ்பிட்டலுமே கரெக்டான இடம் தானா அப்படின்றது 1க்கு 100 தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுதான் சொல்கிறேன், நமக்கு மறு டைம் அந்த வாய்ப்பு கிடைக்காது. இப்படி அந்த வாய்ப்புகள், அந்த குழந்தைகளுடைய பாக்கியன்றது உங்களுக்கு இவ்வளோ பெரிய விஷயன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி இல்லை, நான் சொன்னால் தெரிஞ்சுக்கணுமே இல்லை. அந்த மாதிரி ஒரு வரத்தை வந்து இழந்து தவிக்கிறவங்களுக்கு தான் கண்டிப்பாக தெரியும் இதோட கஷ்டம். இப்போ வரையுமே இந்த மாதிரி நம்மளோட நாட்டில் நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ வரையுமே இந்த மாதிரி ஒரு சில தவறுகள் வந்து டாக்டர்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த டாக்டருமே காசுக்காகவும் இல்லை காசு வாங்கணும் அப்படின்றதுக்காண்டியும் இல்லை, அப்போல்லாம் ஸ்லிப்பு எழுதி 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 கொடுத்த டாக்டர் குழந்தை இறந்துருச்சு அப்படின்ற போது கரெக்டான இன்ஃபர்மேஷனையும் சொல்லலை. அப்போ யாரு மேலே என்ன தப்புன்றதே இதில் கரெக்டாக இது பண்ண முடியல. மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 1க்கு 100 முறை யோசிச்சுக்கோங்க. நீங்கள் எங்கே போனாலும் என்ன டாக்டர் கன்சல்ட் பண்ணாலும் கரெக்டான 100% டாக்டர் தானா அப்படின்றதையும் நீங்கள் கிளாரிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய நல்ல விஷயங்களுக்கான வீடியோங்களும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும், பார்த்துக்கிட்டே இருங்க. பாய்.